Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், டிஃபெண்டர்ஸ் தான். எஸ், டிஃபெண்டர்ஸ் பற்றி கொஞ்சம் பேசலாம். ஒரு பத்து ஒரு வாரம் முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டோம். மொத்தம் பன்னெண்டு டீமில் டாப் ஃபோர் ரைடிங் டீம் எதுன்னு என்னோடய ஒப்பீனியன் கொடுத்தேன். நீங்களும் உங்கள் ஒப்பீனியன் கொடுத்தீங்க. கடைசியில் மேட்ச் பண்ணி பார்ப்போம். அண்ட் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக இருந்து நல்லா இருந்தது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ், அதுதானே சோஷியல் மீடியா. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கக்கூடாது சோஷியல் மீடியாவில், ரைட்? எனிவே, உங்கள் கமெண்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். ஸோ இப்போ அதே மாதிரி மொத்தம் பன்னெண்டு டீமில் என்னை பொறுத்தவரை இந்த நாலு டீம் தான் டாப் டிஃபெண்டர்ஸ் உள்ள டீம்னு நான் சொல்லுவேன். அது எந்த ஆர்டரில் வேணால் இருந்துக்கலாம். ஃபஸ்ட்டோ, செகண்டோ, தேர்டோ, ஃபோர்த்தோ, டாப் ஃபோர் இந்த ஃபோர் இப்போ நான் சொல்ல போகிறது. நான் ரைடரை பற்றி சொல்லும்போது சில பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் இவர் மூணாவதா சொன்னீங்க, ஒன்றாவதா சொன்னீங்களே. இந்த நாலில் யார் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம், ஒன் டூ த்ரீ ஃபோர். இல்லைன்னா இது வேணாம் சார், இதுக்கு பதில் அவர் இருக்கலாமே, இவருக்கு பதில் அவர் இருக்கலாமேன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லலாம். Opinion differs but it matters. சேர்ந்தே பயணிப்போம், போக வேண்டியது ரொம்ப இருக்குது. ஐபிஎல் ஏஎஸ் ரீட்டைனிங் பார்த்தீங்களா, அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. தோனி கண்டிப்பாக விளையாடுவார்னு நினைக்கிறேன் சிஎஸ்கேக்கு. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்க, பார்க்கணுன்னா டக்குன்னு போய் பார்த்துருங்க. மெய் அழகன் படம் பார்த்தேன், கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமி, பிரமாதமான படம். அதை பற்றின ரிவ்யூ போட்டிருக்கேன். பிடிக்குதோ இல்லையோ எனக்கு போய் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு வந்துருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. ஓகே, ரைட், போகலாம். டாப் ஃபோர் கிரிக்கெட்டில் எப்படி bowlers win you tournament, bowlers win you test matches, அதே மாதிரி defender only will win you tournament. Raiders point எடுத்துகிட்டு வருவாங்க. டிஃபென்ஸ் நீங்கள் நிறுத்தலை, எதிர வர நீங்கள் உங்கள் மணிந்தர் சிங்கோ, பிரதீப் நர்வாலோ, பவன் ஷெராவத்தோ, நரேந்திரோ, சச்சின் தன்வரோ, இன்னும் அர்ஜுன் தேஷ்வால், some of the big big names, அவங்களெல்லாம் பரத், இது விகாஷ் கண்டலா பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க அவுட் பண்ணணும் கண்டிப்பாக. அதை கூட போன வாட்டி ஒருத்தர் சொன்னார், டிஃபெண்டரு ஒரு பாயிண்ட் தான் சார் கிடைக்கும், ரைடர் நினச்சா ஆறு பாயிண்ட் எடுக்கலான்னு. நான் கூட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். டிஃபெண்டர் ஒரு பாயிண்ட் தான், அந்த ஒரு ஆள் பவன் ஷெராவத்தாக இருந்தால் பதினஞ்சு நிமிஷம் வெளில உட்காந்துருக்கணுமே. அவர் பதினஞ்சு நிமிஷம் வெளில இல்லாமல் உள்ளே இருந்தால் எவ்வளோ பாயிண்ட் எடுத்துருப்பாரு, அதை யோசிக்கணும் நீங்கள். அப்படி தான் அந்த கணக்கு பார்க்கணுமே தவிர ஒன்று சிக்ஸ் அப்படி பார்க்க முடியாது. எனிவே வருவோம். என்னை பொறுத்தவரை இந்த நாலு top team. Right, first and foremost, okay, Bengal Warriors வந்து ஸ்டார்ட் பண்ணுமா. எங்கள் நாலு டாப் ஃபோரில் கண்டிப்பாக பெங்கால் வாரியர்ஸ் இருக்குது. Because Fazal Atrachali already அவங்ககிட்ட பன்னெண்டு டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. கார்னர் கவர் எல்லாம் சேர்த்து ஆல்ரவுண்டர்லாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதித்யா ஷிண்டே, ஃபசல், நிதிஷ்குமார், யஷ் மாலிக், மயூர் கதம், ஸ்ரேயஸ், வைபவ் கார்ஜே, பிரவீன் தாக்கூர் அண்ட் மஞ்சித். இதுதான் இவங்களோட total squad. Most probably Fazal and நிதிஷ்குமாரோட ஜோடியும் கவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மயூர் கதம் அண்ட் வைபவ் கார்கே விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அவங்களோட டிஃபென்ஸ் வெரி ஸ்ட்ராங் சொல்கிறதுக்கு காரணம் சுல்தான் ஆஃப் கபடி டிஃபென்ஸ். டிஃபென்ஸ்னால ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது நம்ம இவர் தான் ஃபசல் அட்ராச்சாரி. ரைட், பெங்களூர். அடுத்தது யாருப்பா? செகண்ட் வாங்கம்மா. ஓகே, புனேரி பல்தன். யா, புனேரி பல்தன் டிஃபெண்டிங் சாம்பியன். அவங்களுக்கு இப்போ சியானை இல்லை, ஏன்னா ரிட்டைன் பண்ணல அவங்க. இருந்தாலும் they are very good defence. அவங்க மொத்தமே பன்னெண்டு பிளேயர் இருக்காங்க, ஆல்ரவுண்டர்லாம் சேர்த்து. ஆமாம், அபினேஷ் நடராஜன், கௌரவ் கத்ரி, சங்கீத் சாவந்த், துஷார் அண்ட் அம்மன், மோஹித், விஷால், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. வைபவ் காம்ப்ளே, எக்கச்சக்கத்துக்கு டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. பட் மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களுக்கு வந்து கவரில் நடராஜன், நம்ம அபினேஷ் நடராஜனும் சங்கத் சாவந்த் இருப்பாங்க. கார்னரில் மோஸ்ட் ப்ராப்ளி கௌரவ் கத்ரி அண்ட் அமன் அந்தில் இருப்பார்னு நினைக்கிறேன், தெரியல, அது போக போக பார்ப்போம். இதுதான் அவங்களோட டிஃபென்ஸ் புனேரி பல்டன் இந்த பன்னெண்டு பேர். நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். ரைட், அப்புறம் தமிழ் தலைவாஸ் அதை சொல்லாமல் எப்படி, நம்ம தமிழ் டீம்னாலும் இல்லை, பொதுவாகவே சொல்கிற டிஃபென்ஸ் எப்போதுமே சாகர் சாயல்குழியாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ப பத்து பேர் இருக்காங்க கிட்டத்தட்ட ஆல்ரவுண்டர்லாம் சேர்த்து, லைக் சாகர், சாஹில் குலியா, மோஹித், அது ஒரு கேள்விக்குறி என்னாச்சுன்னு தெரில, தெரிஞ்சதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். அஷிஷ், இமான்ஷு, அப்புறம் அபிஷேக், பஸ்தாமி, அப்புறம் நிதிஷ்குமார், ரோனக்கு, அனுஜ் காவ்டே, ஏகப்பட்ட பிளேயர் இருக்காங்க. மோஸ்ட் ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியும், சாகர், சாஹில் குலியா, அபிஷேக், மோஹித் வந்தால் மோஹித், மோஹித் இல்லைன்னா மேபி மஞ்சுவா, பஸ்தாமியா, நிதிஷ், போக போக பார்ப்போம். But having said that, very good defending team Tamil Thalaivas, very good defenders. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். எப்போதுமே இந்த ஜோடி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த வாட்டி இவர் சேரன் அண்ணாலாம் அவர் வந்திருக்காரு, உதயகுமார் வந்திருக்காரு, அபிஷேக்கிட்டும் கண்டினியூஸாக ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா ப்ராக்டிஸில் definitely they will do well. Right, அப்புறம் யாருப்பா, ஹரியானா ஸ்டீலர்ஸ். ரைட், அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ்லையும் கிட்டத்தட்ட பதினோரு டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. ஆமாம், ஜெய்தீப் தையா, ராகுல் சேத்பால், ஹர்தீப், சஞ்சய், மணிகண்டன், என்ஒய்பி அசைன் பண்ணிட்டு போனார். ஓ துசி கி தைத்தா, மணிந்தர் சிங் அவங்க கோச் தான் அவர், அஷிஷ் கில், அப்புறம் ஆல்ரவுண்டில் சியானே, நவீன், சாயில், இஷ்டத்துக்கு பவர் ஹவுஸ் டிஃபென்ஸு. சியானை கொண்டு வந்து நிறுத்தினால ஒரு பவர் ஹவுஸ், அந்த அளவுக்கு அவர் டிஃபெண்ட் ஸ்ட்ராங்காக உள்ளவர். இந்த இந்த பதினோரு பிளேயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெரி எக்ஸைட்டட் ஆகும் அவங்க அந்த அவங்க விளையாடுறதை பார்க்கணும். ஏன்னா இவங்க மோஸ்ட் ப்ராப்ளி மோஹித் நந்தல் வேறு இல்லை இவங்களுக்கு. ஸோ கவர்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜெய்தீப் தையா அண்ட் சஞ்சய். அதே மாதிரி கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ராகுல் சேத்பாலும் முகமது ரிசா சியானே தான் விளையாடுவாங்க. ஸோ இந்த நாலு இந்த ரெண்டு ஜோடி பிரமாதமான ஜோடி. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த they are also top four. சரி, மற்ற டீமில் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. இப்போதைக்கு இதுதான் பெங்கால் வாரியர், தமிழ் தலைவர், ஹரியானா ஸ்டீலர்ஸ், புனேரி டாப் ஃபோர். மற்ற எட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளேயர் தான் இருக்காங்க தெரியல, பேக்கப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. உதாரணத்துக்கு யூ மும்பாவே எடுத்துங்களேன், சுனில் அண்ட் பர்வேஷோட ஜோடி ஸ்ட்ராங் ஜோடி தான். அதெல்லாம் ஒரு காலத்தில் குஜராத்துக்கு விளையாடும் போது இப்போ வேற வேற டீம்லேருந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த அளவுக்கு மற்ற டிஃபெண்டர் சப்போர்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மி. அதே தான் யூபி யோதாக்கு ஆஷு சிங் அண்ட் மகேந்திர சிங் சொல்லலாம், பாக்கி எல்லாமே கேள்விக்குறி. பெங்களூர் புல்ஸில் நிதின் அண்ட் சௌரவ் நந்தல் அகைன் கேள்விக்குறி தான் பாக்கி ஆளுங்களெல்லாம். டபங் டெல்லியில் பார்த்தீங்கன்னா யோகேஷ் அண்ட் அஷிஷ் அண்ட் அதுக்கப்புறம் யார் இருக்கா I don't know, நீங்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி குஜராத் ஜெட்டில் சோம்பீர் அண்ட் மனோஜன் ஒருத்தர் இருக்காருங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு ஹேண்டிகேப், ஏதாவது ஒரு இன்னும் ஹோல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது வீக்காக. இப்போ ஆனால் அந்த நான் சொன்ன இப்போ இந்த நாலு டீம் என்னை பொறுத்தவரை டாப் ஃபோர் டிஃபெண்டர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் கருத்து சொல்லுங்கள். Opinion differs, it matters. பரிவாதத்திற்கு நன்றி. எல்லா கமெண்ட்டுக்கு பதில் சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.